Hello sir, how are you sir? அப்புறம் சூப்பராக போகுது sir. Okay sir, evening meet பண்ணுவோம்.
Good morning dad.
Bye sir. Good morning டா.
Ah dad, Sai குரூப்லேருந்து 10 lakhs வர வேண்டிய பேலன்ஸ் இருக்கு. அது யார் ஃபாலோ பண்ணுறா?
கார்த்திகை ஃபாலோ பண்ண சொன்னே, என்ன சொன்னா?
எனக்கு தெரியாது டேட், கார்த்திகிட்டே கேளுங்க. Good morning mummy.
Good morning டா.
சதீஷ்.
ஆ சொல்லுங்கண்ணா.
அம்மா காஃபி.
ஆ ரெடி ஆயிடுச்சுண்ணா.
ஆ
டேய் கார்த்திக் ஏஞ்சிச்சானாடா?
ஆ ஏஞ்சிட்டாருமா.
என்னங்க, நம்ம பசங்க கார்த்திக்கும் கிருஷ்ணாக்கும் பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தனே, என்னாச்சு?
புரோக்கர்கிட்ட சொல்லியிருக்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஹாய் டாட். ஹாய்மா.
குட் மார்னிங் சார், உட்கார்.
எங்கடா போன?
நான் எங்கம்மா போனேன்?
வீட்டுக்கு வந்து 4 நாள் ஆச்சு அப்படின்னாங்க.
ஆ, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் தங்குவாங்களே, அங்கே தான்மா தங்கியிருந்தேன்.
ஏண்டா இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, இங்கே தங்காம வெளியே அத்தனை நாளைக்கு தங்கன?
மா, அது வந்து
ஏண்டி இது ஒரு பெரிய விஷயமா? அதை விடு. கார்த்தி, சாய் குரூப்பை ஃபாலோ பண்ண சொன்னே, என்ன சொன்னாங்க?
ஆ பா, இன்னொரு 2 டேஸில் செட்டில்மெண்ட் பண்ணிடுவேன்னு சொன்னாங்கப்பா. பா ஒரு நிமிஷம்.
இந்தாங்கம்மா.
நானே கொடுத்துக்கிறேன், எடுத்துக்கோங்க. நீ காஃபி சாப்பிட்றியா?
இல்லைம்மா, டைம் ஆச்சு, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
காஃபி
இல்லை டாடி, ஆஃபீஸ் டைம் ஆச்சு. Bye bye daddy.
இந்தா போதும்.
பாய்டா.
ஆ.
சக்தி இப்போ என்ன பண்ணுவா? கால் பண்ணி பார்க்கலாமா? ஓகே.
கார்த்திக். ஹலோ.
ஹலோ,
சொல்லு கார்த்திக்.
என்ன பண்ணுற?
ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருக்கேன்.
இவ்வளோ சீக்கிரமாவா?
ஆமாம். நீ ஆஃபீஸ் வரல?
ஆக்சுவலாக நான் வரமாட்டேன்னு நினைக்கிறேன்.
வரமாட்டியா?
ஆ,
ஓ அப்படியா?
என்ன வாய்ஸே காணோம்? ஹலோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நான் வைக்கிறேன். எது கால் பண்ண?
இல்லை, ஆஃபீஸ் வரமாட்டேன்னு சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன்.
சரி ஓகேடா, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாய்.
பாய்.
இந்தாங்க. ஏங்க, புரோக்கர் ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிருக்காரு, பார்க்குறீங்களா?
ஆ காட்டு.
ஏங்க, இங்க பாருங்க, இந்த பொண்ணு பாருங்களேன்.
இது இது சரி வரல.
இது பாருங்க, இது நல்லா இருக்கா?
ஆ ஆ இது ஓகேவா பாரு.
ஆ வாடா உக்காரு. ஆ எது? இதுவா?
ம் ம் இது ஓகே தான்.
இது ஓகேவா? ஆ ஓகே.
ஆ
நாங்க 2 பேரும் சேர்ந்து உனக்காக பொண்ணு பார்த்துருக்கோம்டா.
ஐயோ அம்மா, அண்ணன் இருக்கான், அண்ணனுக்கு ஃபஸ்ட்டு பாருங்க, எனக்கு என்ன அவசரம்?
டேய், அண்ணனுக்கெல்லாம் பார்த்தாச்சு. நீ ஓகே சொன்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே மாதிரில கல்யாணம் வச்சிடலாம். நீ என்னடி சொல்கிற?
<laughs> ஓகே.
டே அண்ணா,
இந்த பொண்ணு
என்னடா?
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? அப்பா அம்மா உனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்களாம்மா. அந்த ஃபோனை கொடுங்க.
பாருங்க.
இவங்க தான் உனக்கு பார்த்துருக்க பொண்ணாமா. பொண்ணு நல்லா இருக்கலான்னு பாரு. நல்லா நீயா கொஞ்சம் செலக்ட் பண்ணு, அப்படியே ஸ்வைப் பண்ணி பாரு.
என்னடா பிடிச்சிருக்கா?
நான் ஓகேவா? ம்.
நீ தலையாட்டுறதை பார்த்தா பொண்ணு பிடிக்கல போலையே, வேற யாரும் லவ் பண்ணுறியா அப்படின்னாலும் சொல்லு.
பா, உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகேப்பா.
நம்ம அந்தஸ்துக்குள்ள இதை தான்ப்பா பண்ண முடியும்.
டேட், நீங்கள் சொல்கிற பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். டேய், நீ தானே வேலை பார்த்த? ம்.
ஆமாம், அண்ணனை மட்டும் லவ் பண்ணுறேன்னு கேட்குறீங்க, என்ன ஒரு வார்த்தை கேட்குறீங்களா?
ஏய் அப்ப நீ யாரையாவது லவ் பண்றியாடா?
டேய், இப்ப நீ வேற யாரும் லவ் பண்றியா?
அது
டேய், வெக்கப்படாம சொல்றா.
நான் அப்புறம் சொல்கிறேன்ப்பா.
ஏய், என்னடி இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
என்னங்க இது? என்னமோ இருக்கு, தெரியல.
சக்தி, நான் சொல்ற ஒரு நிமிஷம் கேளு சக்தி.
என்கிட்ட போய் சொல்லியிருக்க, நீ என்னை ஏமாத்தி இருக்கப்போ.
புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, ஏன் நீ அங்கே போய் நிக்கிற?
இதோட நான் லைஃப்ல நான் பார்க்கவே மாட்டேன்.
என்ன பார்த்து பேச, அந்த பக்கம் எட்டி பார்க்காத. ஏ சக்தி, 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 சக்தி.
கார்த்தி, என்னாச்சுடா?
டேய் டேய் கார்த்தி, டேய் என்னடா
ஏய், என்னாச்சு?
ஏ கார்த்தி, அம்மா
என்னாச்சு சொல்லுடா.
ஒன்றும் இல்லை,
கேட்குறாங்களா என்ன சொல்லு. கார்த்தி, கார்த்தி,
ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
கனவு எதுனா கண்டியா? என்னாச்சு சொல்லுப்பா.
சக்திக்கு தான், சக்திக்கு என்னாச்சு?
கார்த்தி,
சொல்லுப்பா, அப்பா கேக்குறாருல.
சக்தி
கார்த்தி,
யாரு அந்த சக்தி?
கார்த்தி?
கார்த்தி, என்னடா ஆச்சு?
மா ஒன்றும் இல்லைம்மா, அவன் ஏதோ கனவு கண்டிருக்காம்மா.
கார்த்தி என்னடா ஆச்சு சொல்றா.
டேய் கார்த்தி, டேய்.
சொல்லுடா, யாரு அந்த
கார்த்தி,
ஒன்றும் இல்லை,
சக்தி?
கார்த்தி சொல்லு.
யாரு? இப்போ நீ எங்க போற?
ஒன்றும் இல்லை,
என்னாச்சு சொல்லுப்பா.
நான் நல்லா தாம்மா இருக்கேன்.
இப்ப எங்க போற? என்னப்பா ஆச்சு?
நான் சொல்கிறேம்மா, வந்து சொல்கிறேன்,
எங்க தான் போற? சொல்லுப்பா.
டேய், ஒன்றும் இல்லைல்ல, ஓகேவா?
வரேம்மா. ஒன்றும் இல்லைப்பா. ஆ ஆ ஆ ஆ ஓகேப்பா.
ஆ சரி, பார்த்து போ.
ஆ,
டைம் யார் இவன்? கார்த்திக், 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 என்ன ஆச்சுடா?
உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
எனக்கு ஒன்றும் இல்லை கார்த்திக், நான் நல்லா தான் இருக்கேன்.
ஒரு கெட்ட கனவு, ரொம்ப பயந்துட்டேன்.
இங்க பாரு, கனவு தானே, நான் நல்லா தான்டா இருக்கேன். ஆமா, இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
Sorry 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 sorry. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல?
நான் நல்லா தான் இருக்கேன். நீ ஓகேல?
ஓகே, நல்லா தூங்கு. காலைல வந்து பார்க்குறேன்.
ஆ சரி, பார்த்து போ.
டோர் லாக் பண்ணிக்கோ.
ஆ நான் பண்ணிக்கிறேன்.
காலின் அணிகளோ கரைகளில் கரையும் விண்ணுரை கதை தேடும் மொழிகளா விழிகளில் வளைவில் வானவில் நிறங்களே காதலா.
ஆ ஓகே.
கார்த்தி,
ஆ அப்புறம் கூப்பிட்றேன்.
நேற்று நைட் எங்கடா போன?
ஓ ம். அது வந்து
அப்பா அம்மாவை சமாளிக்கிற மாதிரிலாம் என்கிட்ட சமாளிக்காத.
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேண்ணா.
லவ்வா? அம்மா சொல்கிற கண்டிஷனுக்கெலாம் அந்த பொண்ணு ஓகேவா?
எனக்கு அந்த பொண்ணு ஃபேமிலி பேக்ரவுண்ட் பற்றிலாம் தெரியாதுண்ணா.
ம்.
ஆனால் எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
உனக்கு பிடிச்சா போதுமா? அப்பா அம்மாக்கெலாம் பிடிக்க வேணாவா?
அப்பா அம்மாக்கு ஏண்ணா, அவளை பார்த்தா உனக்கே பிடிக்கும்ண்ணா.
ம், அப்படியா? அப்போ போய் பார்ப்போமா?
இன்னைக்கெலாம் வேணாண்ணா. நான் ஒரு நாள் பார்த்து சொல்கிறேன், அன்னைக்கு சேர்ந்தே போய் பார்ப்பேண்ணா.
ம், ஓகே.
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ம், சரி, ஓகே, பார்த்து போயிட்டு வா.
பாய்ண்ணா.
ம்.
இந்தாங்க. ம்.
இவ வேற முறைக்கிறாளே,
ஐயோ, மொத்த ஃபோக்கஸும் என் மேலே தான் இருக்கே.
இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
நேத்து ராத்திரி எங்கடா போயிருந்த?
ரொம்ப மைண்ட் அப்செட்டாக இருந்துச்சு, அதான் வெளியில் போயிருந்தேன்.
வர வர நல்லா பொய் சொல்ல கத்துட்டு இருக்க.
நான் எங்கே போய் சொன்னேன்? கேள்வி கேட்குறது ஈஸி, பதில் சொல்கிறது தான் கஷ்டம்.
ஏ விடு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எதை எப்படி செய்யணும் எல்லாமே அவனுக்கு தெரியும். நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயாக விடு, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. கார்த்தி, என்ன ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிடுறியா?
ஆ.
ஏன் உங்க கார் என்னாச்சு?
சர்வீஸ் விட்டுருக்கேன், ஈவினிங் வந்துடும்.
என்ன சொல்றதுனே தெரியல. ம்.